Aanmeegam plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிறது தான் எங்களோட விருப்பம். இந்த பதிவை பார்வதி பரமேஸ்வரால் துணையோடும் நவ கிரகங்களின் நல்லாசியோடும் முருகப்பெருமானின் திருவருளோடும் இந்த பதிவினை ஆரம்பிக்கின்றோம். சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது நன்றிகள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா பண்ணிக்கோங்க. அதேமாதிரி இந்த பதிவை பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது எங்களுக்கு வந்து ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். நிறைய பதிவு உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். நிறையா இந்த நோட்டிஃபிகேஷன் பட்டன் அமைக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்துடும். இப்போ இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, செவ்வாய் பகவானின் அதி அற்புதமான ஒரு பெயர்ச்சி. செவ்வாய் பகவான் அப்படின்னாலே மங்களக்காரகன், பூமிக்காரகன், ரொம்ப அற்புதமான ஒரு கிரகம். உணர்ச்சி, ரத்தம் எல்லாத்துக்குமே அவர் தான் காரகனே. செவ்வாய் பகவான் மட்டும் இல்லைன்னா ஜீவராசிகளுக்கு ஒரு தெம்பே வராது. சக்தி பூமியோட பையன், அதுதான் பௌமன்னு பேர். இந்த மங்களக்காரகன் செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் விருச்சிக ராசியில அதிக அற்புதமாக ஆட்சி அமைச்சு சூப்பராக சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தவர் இப்போ எங்கே வரப்போறாருன்னா தனுசு ராசிக்கு வரப்போறார். ஆல்மோஸ்ட் தனுசு ராசியும் அவரோட நட்பு கிரகமான குருவோட வீடு தான். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் 7/12/2025 முதல் 15/1/2026 வரைக்கும் இந்த தனுசு ராசியில பிரயாணம் பண்றார். தனுசு ராசிங்கிறது காலச்சக்கர தத்துவத்தின்படி 9ஆம் இடம். 9ஆம் இடம்னாலே பாக்யஸ்தானம், அற்புதமான இது. அந்த இடத்துல இந்த செவ்வாய் பகவான் வர்றது ரொம்ப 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 விசேஷம். ஏன்னா இது வரைக்கும் 8ஆம் இடத்துல இருந்தார் காலச்சக்கர தத்துவத்தின்படி. ஏகப்பட்ட குழப்பங்கள், ஏகப்பட்ட பிரச்சனைகள் நாட்டிலேயும் சரி வீட்லேயும் சரி. இப்போ அதெல்லாம் விலகி இப்போ நல்லபடியான சுபிக்ஷம் ஏற்படும். 7/12/2025 முதல் 24/12/2025 வரைக்கும் கேதுவின் மூலம் நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்றார். அதற்கு அடுத்தபடியாக 25/12/2025 முதல் 10/1/2026 வரைக்கும் சுக்கிர பகவானின் பூராடம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். அதற்கு அடுத்தபடியாக 11/1/2026 முதல் 15/1/2026 வரைக்கும் சூரிய பகவானின் உத்திராடம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். இது மட்டும் ஏன் ஷார்ட் பீரியட் உங்களுக்கே தெரியும். தனுசு ராசினாலே மூலம், பூராடம், உத்திராடம் ஒரு பாதம், ஒரே ஒரு பாதம் தான் அங்கே இருக்குது. அப்போ உடலற்ற நட்சத்திரம்னு சொல்லக்கூடியது. அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு பாதத்தில் சஞ்சாரம் பண்ணுறதுனால தான் இந்த ஷார்ட் பீரியட். அந்த வகையில் இந்த தனுசு ராசியில சஞ்சாரம் பண்ற இந்த செவ்வாய் பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்ப தெளிவா பார்ப்போம். ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரச்சோதயாத். பௌமன்னா ஏற்கனவே சொன்னேன், பூமியின் மைந்தன்.
இந்த பூமியின் மைந்தன் செவ்வாய் பகவான். ஸோ செவ்வாய் வந்து எங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்ல இடத்துல இருக்காங்க அவங்களுக்கு கண்டிப்பாக வீடு, மனை, யோகம் எல்லாமே உண்டு. கண்டிப்பாக வீடு உண்டு. சாதாரணமாகவே இந்த செவ்வாய் நட்சத்திரம் அப்படின்னு அந்த இதில் பிறக்கிறாங்க பாருங்க, மிருகசிரிஷம், சித்திரை, அவிட்டம், மேக்சிமம் அவங்க வந்து சொந்த வீட்டில் இருப்பாங்க. இல்லை ஒரு காணி நிலமாவது இருக்கும் கண்டிப்பாக. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் தனுசு ராசியில் அமர்ந்து கொண்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான சிம்ம ராசி நேயர்களே, இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போகிறது செவ்வாய் பகவானின் அதி அற்புதமான ஒரு பெயர்ச்சி. செவ்வாய் பகவான் அற்புதம் உங்களுக்கு. ஏன்னா சுகாதிபதி, பாக்யாதிபதி. சுகங்கள் 1000 இருக்கட்டுங்க. ஒவ்வொரு பதிவுல நான் தான் சொல்லுவேன், சுகங்கள் 1000 இருக்கட்டும், ஆனால் அது பாக்கியம் வேணும். கரெக்டாக அதை அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்யாதி வேணும். அந்த பாக்யாதிபதி செவ்வாய் பகவானாக உங்களுக்கு அமைந்தது ரொம்ப விசேஷம். ஆக இந்த சுகாதிபதியும் பாக்யாதிபதியுமான செவ்வாய் பகவான், ஆனால் 9ஆம் இடத்த அதிபதியும் இவர் தான். அப்படிங்கிறனால எல்லாருக்கும் தந்தையாரோட ஆசீர்வாதம் கிடைக்குமா அப்படின்னா உங்கள் ஜாதகத்தை தான் பார்க்கணும். ஏன் அப்படின்னா, ஒன்று இந்த 9ஆம் இடத்துக்கு அதிபதி நீச்சமாக இருக்கலாம், இல்லை வக்கரமாக இருக்கலாம், அந்த மாதிரிலாம் இருந்தால் டென்ஷன். அதேமாரி சூரிய பகவான், மெயினாக சூரிய பகவான் தான் தந்தை காரகன். அவர் எந்த இடத்துல இருக்கார், என்ன ஏதுன்னெலாம் பார்க்கணும். அந்த வகையில் இந்த 4, 9 கூடைய அதிபதி செவ்வாய் பகவான் இது வரைக்கும் எங்கே இருந்தாருன்னா சுகஸ்தானம் அப்படிங்கிற 4ஆம் இடத்துல ஆட்சி அமைத்து அதி அற்புதமாக சஞ்சாரம் பண்ணியிருந்தார். உங்களுக்கு நிறைய பேருக்கு வீடு, மனை, வாகனம், காசு நல்லா வந்தது. உழைச்சிங்க. சும்மா வருமா? சுதந்திரமே சும்மா வரல. இந்தியாவுக்கு சுதந்திரமே சும்மா வரல. அது மாதிரி நீங்கள் கடுமையாக உழைச்சிங்க. உழைப்பிற்கு அஞ்சாதவர்கள் நீங்கள். இந்த சிம்மராசி என்பர்களை சும்மாவே சொல்லக்கூடாது. கொஞ்சம் ஆளுமை நிறைந்தவர்கள் தான். கொஞ்சம் படபடன்னு பேசுவீங்க, ஆனால் உள்ளம் வெள்ளை. ஒரு அது என்ன சொல்லுவாங்க, ஒரு பாசம் நேசம் எல்லாமே உண்டு. அந்த வகையில் உங்களுக்கு வருமானம் நல்லா வந்தது. ஒரு வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்க போட்ட திட்டமெல்லாம் உங்களுக்கு வெற்றியை கொடுத்துட்டு வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள்லாம் உங்களுக்கு அற்புதமாக இருந்தது. ஏன்னா கேந்திரஸ்தானம் அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சிது. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் சுகஸ்தானத்தை விட்டு விலகி இப்பொழுது எங்கே வரப்போறாருன்னா பஞ்சமஸ்தானத்துக்கு வர்றார். 5ஆம் இடம் பரவாயில்லை. 5ஆம் இடம்ங்கும்போது குழந்தைகள் மூலமாக கொஞ்சம் குழப்பம் இருக்கும். ஆனாலும் குருவோட பார்வை அங்கே விழருது. எங்கே? உங்களோட அந்த பஞ்சமஸ்தானத்தில் விழருது. 7ஆம் பார்வை. மிதுனராசியில் வக்கரம் அடைஞ்சாலும் நேர 7ஆம் பார்வையாக பார்த்துட்டு இருக்கார். ஸோ பெரிய பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். இருந்தாலும் ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக கிடைக்கும். ஆன்மீக பயணங்களை திட்டமிட்டு மேற்கொள்வீர்கள். முன்னாடியே டிக்கெட்லாம் போட்டுருவீங்க. கரெக்டாக ரயிலில் போகணும், அங்கே போகணும், இங்கே இறங்கணும், இங்கே போகணும், அங்கே பார்க்கணும், இதை பண்ணணும், அதெல்லாம் எல்லாம் க்ளீனாக ஸ்கெட்ச் போட்டு அழகாக உங்களுக்கு டைம் டேபிள் போட்டு ஒர்க் பண்ணுவீங்க.
அதுமாதிரி குலதெய்வ பிரார்த்தனைகள் இந்த காலகட்டத்தில் நீங்களே எதிர்பார்க்க மாட்டீங்க, முடிச்சிடுவீங்க, திடீர்னு முடியும். அதே மாதிரி இந்த குழந்தைகளோட மேற்படிப்புக்காக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி வரும். உயர்கல்வி அதுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி வரும். அந்த குழந்தைகள் வெளிநாடு இல்லைன்னா வெளியூர் போகிற மாதிரி இருக்கும். அந்த குழந்தைகளுக்கு நீங்கள் தானே செலவு பண்ணணும். அந்த செலவெல்லாம் நீங்கள் சந்திக்கிற மாதிரிலாம் வரும். மனசில் அப்பப்போ கொஞ்சம் குழப்பமும் இருக்கும். ஏடா இந்த ஒர்க்கை எடுத்தோம்னா முடியுமா, நம்மளால் முடியாதா அப்படிங்கிற மாதிரிலாம். ஆனாலும் உங்களோட ஆளுமை அதுக்கு வந்து அடித்து போட்டு உங்களுக்கு அதை முடிச்சிற மாதிரி வந்துடும், முடிச்சிருவீங்க. 7/12/2025 முதல் 24/12/2025 வரைக்கும் கேதுவின் மூலம் நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் ட்ராவல் பண்ணும்போது எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க. உத்தியோகத்தில் நீங்கள் எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருங்க. தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருங்க. உங்களோட வேலை என்ன அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். அதேமாரி ஒன்றும் இல்லை, உத்தியோகத்தில் நீங்கள் ஒரு அசிஸ்டண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா ஃபைல்லாம் எங்கெங்கே வைக்கணுமோ அந்தந்த இடத்துல கரெக்டாக வைக்கணும். மாற்றி கீற்றி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் தான் தேடணும். அப்புறம் நீங்கள் வந்து மேலதிகாரிகளை பதில் சொல்கிற மாதிரி இருக்கும். அப்போ கவனமாக ஒவ்வொரு வேலையிலையும் நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. அதுமாதிரி படிக்கிற குழந்தைங்களும் அப்படி தான், கான்சன்ட்ரேஷன் ரொம்ப முக்கியம் இந்த காலகட்டத்தில். இல்லத்தரசிகள் அப்படிங்கும்போது கண்டிப்பாக இந்த நேரத்தில் உங்களோட உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கோங்க. தேவையில்லாத உணவு வகைகளாக ஒதுக்கிடுங்க, வேண்டவே வேண்டாம். 25/12/2025 முதல் 10/1/2026 வரைக்கும் 3, 10 குடை அதிபதி சுக்கிர பகவானின் பூராட நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். சகாய அதிபதி ஜீவனாதிபதி. ஜீவனம் விஷயமா சில வேலைகளை செய்வீங்க. கொஞ்சம் கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழல். அதாவது தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணலாம், இல்லை ஏதாவது ஒன்று போட்டால் தான் நமக்கு அது கொஞ்சம் ப்ளஸில் வரும். ஸோ முதலீடு போட்டால் ஒர்க் அவுட் ஆகுமா, இந்த காலகட்டம் நமக்கு கை கொடுக்குமா அப்படின்லாம் யோசிப்பீங்க. டக்குன்னு இறங்க மாட்டீங்க. அதான் உங்ககிட்ட பெரிய ஒரு ஸ்பெஷாலிட்டி. உட்காந்து யோசிப்பீங்க. அதுக்கப்புறம் இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணுவீங்க. அது உங்களுக்கு தொழிலில் ஒரு உத்வேகத்தை கொடுக்கும், ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அதுமாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவாளும் சரி, ரொம்ப கவனமாக ஒர்க் பண்ணதுனால அதுக்குண்டான உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும் உங்களுக்கு. 11/1/2026 முதல் 15/1/2026 வரைக்கும் உங்கள் ராசிநாதன் சூரிய பகவானின் உத்திராடம் நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்ணுறார். கொஞ்சம் முன்கோபம் அதிகமாகும், வீண் ஜம்பம் அதிகமாகும். ஏய் இதை என்னால் முடிச்சேன்டா, நான் தான்டா முடித்தேன், நான் இல்லைன்னா அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரிலாம். அப்போ கொஞ்சம் நீங்கள் அப்படியே அடக்கி வாசிக்கிறது நல்லது. அதுமாதிரி முன்கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஆனாலும் எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். சிறிய அளவில் மனக்குழப்பத்தை கொடுத்தாலும் இறுதியில் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக முருகப்பெருமான் சன்னதிக்கு போங்கோ, கந்த சஷ்டி கவச்சம் பாராயணம் பண்ணுங்கோ. கந்த சஷ்டி கவச்சம் அப்படின்னாலே மிக பிரம்மாண்டமான வெற்றியை கொடுக்கும்.
ரொம்ப ரொம்ப வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்லோகம். தமிழ்ல ஒவ்வொன்றும் அற்புதம். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்க பண்ணாலே போதும். உங்கள் சுகாதிபதியும் பாக்யாதிபதியுமான செவ்வாய் பகவான் உங்களது பஞ்சமஸ்தானத்தில் அமர்ந்து குருவின் பார்வையை பெற்று அதி அற்புதமான உன்னதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனப்பூர்வமாக சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.